தேர்தல் வந்து இதில் வருது, வெஸ்ட் பெங்காலில் வரப்போகுது, தமிழ்நாட்டில் வரப்போகுது. அதனால் இவர்களுடைய டார்கெட் ஃபஸ்ட்டு வெஸ்ட் பெங்கால், அப்புறம் தமிழ்நாடு, அப்புறம் கேரளா. அதுதான் போயிட்டுருக்காங்க. இப்போ கேரளாலையும் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வெஸ்ட் பெங்கால் நம்ம போயிருந்தோம், அந்த எஸ்ஐஆர் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்குறதுக்காக போயிருந்தப்போ அவங்க ஏற்கனவே மம்தா பானர்ஜி 1.5 கோடி பேரை நீக்குவதற்கு திட்டம்னு சொல்லியிருந்தாங்க. மிகப்பெரிய அளவில் இது உடனே அந்த ரிலீஸ் ஆன உடனே எத்தனை லட்சம் டோட்டல் இதில் வந்து பார்த்துடலாம். முதல்ல எவ்வளோ வாக்காளர்கள் இருந்தாங்க, 4 கோடி வாக்காளர்கள் இருந்தாங்கன்னா இப்போ 3 கோடி 20 லட்சம் இருக்காங்கன்னா அப்போ 70-80 லட்சம் நீக்கப்பட்டிருக்கு அப்படின்ட்டு உடனே இந்த டோட்டலாக கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கப்புறம் பகுதி வாரியாக கண்டுபிடிக்கணும்னா அது எல்லாத்தையும் முந்தா நாள் வெஸ்ட் பெங்காலில் வெளியான லிஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கவுன்சிலரே செத்துட்டார் அப்படின்னு சொல்லி நீக்கிட்டாங்க.
ஓ! Sitting councillor.
ஆமாம், சிட்டிங் கவுன்சிலரை உயிரோட இல்லைன்னு சொல்லி நீக்கியிருக்காங்க.
ஓ! ஓஹோ!
அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, செத்துட்டேன்னு சொல்லிட்டேன்ல, என்னை வேணால் அப்படி கொண்டு போய் புதைச்சி பாலை ஊற்றி விட்ருங்க எலெக்ஷன் கமிஷன்லேருந்து.
<laughs>
பாரதிய ஜனதா அல்லாத எல்லா கட்சிக்கும் அவர்களுடைய வாக்கு வங்கியை காலி செய்வது தான் அவர்களோட திட்டம். திமுக மட்டும் இல்லை, கேரளா எடுத்தால் காங்கிரஸ் கம்யூனிஸ்ட்டு, அங்கே எடுத்தால் திரிணாமுல் காங்கிரஸ், இன்னொரு ஸ்டேட்டில் எடுத்தீங்க அப்படின்னா பிஜு ஜனதா தளம், இன்னொரு ஸ்டேட்டில் எடுத்தீங்க அப்படின்னா ராஷ்ட்ரிய ஜனதா தளம். இப்படி எல்லா ஸ்டேட்லேயும் எல்லாரும் யாருக்கு வாக்களிப்பாங்க, நம்மளுக்கு எதிராக வாக்களிக்கக்கூடிய அந்த கூட்டத்தை அப்படியே காலி பண்ணுறது தான் அந்த எஸ்ஐஆர். சிக்கல் கொடுத்துட்டே தான் இருப்பாங்க. அவங்க நினச்சது நடக்கும் வரை சிக்கல் கொடுத்துட்டே தான் இருப்பாங்க.
ஓகே.
பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக செயல்படுபவர்கள் அழியும் வரை அவர் விட மாட்டாங்க.
ம். ம், ம், ம்.
ஸோ அதுதான் அவருடைய நோக்கம். செத்து ஓட்டர் லிஸ்ட் எடுக்கிறது யார் வேணான்னு சொன்னா, செத்தவனை ஓட்டு போட வைன்னு எவனும் சொல்லலை, செத்தவனுக்கு ஓட்டு போடுறதுக்கு ஓட்டு உரிமையை கொடுன்னு எவனும் கேட்கல.
இருக்கணும். ம்.
இருக்கவன்லாம் கேன கூவையா.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு உமாபதி சார். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுடைய அந்த டிராஃப்ட் ரோல், தமிழகத்திற்கான டிராஃப்ட் ரோல் இன்னும் வர போகுது. ஸோ பல தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. ஏறத்தாழ 3/4 கோடி முதல் 1 கோடி வரை பட்டியலிலிருந்து கடந்த முறையோடு இப்போது ஒப்பிடும் பொழுது நீக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றது தான் பரபரப்பாக செய்திகள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. பீகாரிலும் இது போன்ற ஒரு மாஸ் எக்ஸ்க்ளூஷன் வந்து நடந்ததை நம்ம பார்க்க முடிந்தது. அதனால் ஏற்பட்டனுடைய விளைவுகள் நம்ம பார்த்தோம். இப்போ தமிழகத்திலும் அந்த ஆபத்து வந்துருச்சுன்னு நினைக்கிறீங்களா?
தமிழகம் மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் அந்த ஆபத்து இருக்குது. அதில் தமிழகம் சேர்ந்தது தான். இப்போ அடுத்து தேர்தல் வந்து இதில் வருது, வெஸ்ட் பெங்காலில் வரப்போகுது, தமிழ்நாட்டில் வரப்போகுது. அதனால் இவர்களுடைய டார்கெட் ஃபஸ்ட்டு வெஸ்ட் பெங்கால், அப்புறம் தமிழ்நாடு, அப்புறம் கேரளா. அதுதான் போயிட்டுருக்காங்க. இப்போ கேரளாலையும் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வெஸ்ட் பெங்கால் நம்ம போயிருந்தோம், அந்த எஸ்ஐஆர் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்குறதுக்காக போயிருந்தப்போ அவங்க ஏற்கனவே மம்தா பானர்ஜி 1.5 கோடி பேரை நீக்குவதற்கு திட்டம்னு சொல்லியிருந்தாங்க.
இப்போ அங்கே முடிஞ்சிருச்சு. அங்கே அரசியல் விழிப்புணர்வு ஜாஸ்தி. இந்தியாவிலே அரசியல் விழிப்புணர்வு ஜாஸ்தியாக உள்ள மாநிலங்கள்னால் கேரளா, வெஸ்ட் பெங்கால், பஞ்சாப். பஞ்சாபில் செய்ய ஆளை போட்டுருவாங்க, அவங்க வேறு ஸ்டைல், புரியுதா? அவங்க வந்து அரசியல் விழிப்புணர்வுலாம் கிடையாது, அது மகா விழிப்புணர்வு. அது அதான் இப்போ ஜனநாயக ரீதியிலான விழிப்புணர்வுனா அது கேரளா, வெஸ்ட் பெங்காலுக்கு அடுத்து தமிழ்நாடு.
West Bengal. ஓ! ஓகே.
அப்போ வெஸ்ட் பெங்காலில் என்ன பண்ணாங்கன்னா, தெரு விளக்கில் உட்காந்து நான் போய் இப்போ அந்த காட்சிகளை பார்த்தேன். ராத்திரியில் 90 வயசு 80 வயசு கம்யூனிஸ்ட் தலைவர்கள் அந்த காலத்தில் இருந்தவங்களாம், அவர்களுக்கு சீட்டே இல்லை.
ம், ம், ம்.
இருந்தாலும் அரசியல் விழிப்புணர்வு காரணமாகவும் அந்த அரசியல் அவர்கள் கொண்டிருக்கிற ஈடுபாடு, அந்த மக்கள் மேலே கொண்டிருக்கிற ஈடுபாடு காரணமாக அவர் என்ன செஞ்சாங்க, அந்த நாட்டை விலக வச்சாங்கன்னா விலங்கல்ல இல்லை, அவர்களெல்லாம் வந்து தெருவிளக்கில் அமர்ந்து கொண்டு சாயந்தரம் ஒரு 6 மணிக்கு மேலே வந்து டேபிள் போட்டு உட்காந்து ஓட்டர் லிஸ்ட்டை வச்சுக்கிட்டு அந்த ஃபார்மை எஸ்ஐஆர் கொடுத்த ஃபார்மை வச்சுக்கிட்டு வர்றவங்கெல்லாம் எல்லா கட்சியும் கம்யூனிஸ்ட்டு, அது கொஞ்சம் ஒரு 10-50 அடி தாண்டி போனால் லெஃப்டில் காங்கிரஸ் உட்காந்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்துருந்தீங்கன்னா இவங்க வந்து பெரிய பந்தலே போட்டு, யார், திரிணாமுல் காங்கிரஸ் பெரிய பந்தல் ஸ்பீக்கர்லாம் போட்டு ஒரு பூத்து மாதிரி வச்சு, இந்த தேர்தல் அன்னைக்கு வைப்பாங்க பாருங்கள், அந்த மாதிரி பூத்துகளை வைத்து இப்போ சாயந்தரம் வேலை முடிஞ்சு போகிறவங்ககிட்டலாம் அப்ளிகேஷன், ஏன்னா அவங்களால போய் இந்த ஓட்டு போடணுன்னா போய் அலைஞ்சி எவன்கிட்ட போய் எழுதி கொடுக்குறது, வரமாட்டாங்க. அவன் வேலையை அவனுக்கு பெருசாக இருக்கும். அதனால் பெண்கள் ஆண்கள்லாம் வேலைக்கு கல்கட்டா நகரத்தில் போயிட்டு அவங்களாம் பூத்து போட்டு அவர்களை வழிமறித்து ஒவ்வொரு தெருவுலையும், முக்கிய தெருக்கள் மக்கள் வசிக்கக்கூடிய தெருவுலையும் அந்தந்த தெரு முக்கில் தெருவிளக்கில் ஒரு டேபிளை போட்டு உட்காந்து எளிதாக மக்கள் வந்து அந்த அப்ளிகேஷனை ஃபில்லப் பண்ணி கொடுக்குறது, அட்ரஸ் ப்ரூஃபு என்னென்ன கேட்குறாங்களோ அதெல்லாம் அங்கிட்ட கொடுத்துட்டு போனாங்கன்னா அவங்க வந்து கவர்மெண்ட்டுக்கு கொடுப்பாங்கன்ற மாதிரி அவ்வளோ தீவிரமாக பார்த்துமே கிட்டத்தட்ட 1 கோடி பேர் நீக்கப்பட்டிருக்காங்கன்ற தகவல் எனக்கு முந்தா நாள் வந்துச்சு. நான் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி அங்கே போயிருந்தேன். ஸோ அவ்வளோ விழிப்புணர்வாக இருக்கும்போதே இவ்வளோ தூக்கியிருக்காங்க அப்படிங்கும்போது இன்றைக்கு வந்து ரிலீஸ் ஆகிருக்கிற இந்த எஸ்ஐஆரோட லிஸ்ட் இன்றைக்கி ரிலீஸ் ஆகிருக்குல்ல, இதில் மிகப்பெரிய அளவில் இது உடனே அந்த ரிலீஸ் ஆன உடனே எத்தனை லட்சம் டோட்டல் இதில் வந்து பார்த்துடலாம். முதல்ல எவ்வளோ வாக்காளர்கள் இருந்தாங்க, 4 கோடி வாக்காளர்கள் இருந்தாங்கன்னா இப்போ 3 கோடி 20 லட்சம் இருக்காங்கன்னா அப்போ 70-80 லட்சம் நீக்கப்பட்டிருக்கு அப்படின்ட்டு உடனே அந்த டோட்டலாக கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கப்புறம் பகுதி வாரியாக கண்டுபிடிக்கணும்னா அது எல்லாத்தையும் கோ த்ரூ பண்ணி தான் பார்க்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆயிருக்குன்னா, இப்போ நீக்கப்பட்டது வந்து ஒரு 50 லட்சத்துலேருந்து 70 லட்சம் பேர் தமிழ்நாட்டில் நீக்கப்பட்டிருக்கிறதா தகவல் வருது.
ஓ!
அவ்வளோ பேராக செத்துட்டான், அவ்வளோ பேராக ஊரை விட்டு ஓடிட்டான். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா, இப்போ நேற்று முந்தா நாள் வெஸ்ட் பெங்காலில் வெளியான லிஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கவுன்சிலரே செத்துட்டார் அப்படின்னு சொல்லி நீக்கிட்டாங்க.
ஓ! Sitting councillor.
ஆமாம், சிட்டிங் கவுன்சிலரை உயிரோட இல்லைன்னு சொல்லி நீக்கியிருக்காங்க.
ஓ! ஓஹோ!
அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, செத்துட்டேன்னு சொல்லிட்டேன்ல, என்னை வேணால் அப்படியே கொண்டு போய் புதைச்சி பாலை ஊற்றி விட்ருங்க எலெக்ஷன் கமிஷன்லேருந்து, செலவு மிச்சமாகும் அப்படின்ற மாதிரி அவர் பேட்டி கொடுத்துருக்காரு நேற்று கல்கட்டாவில்.
<laughs> ம்.
ஸோ இப்போ சிட்டிங் கவுன்சிலரே செத்துட்டான்னு சொல்லி தூக்கிட்டாங்க. அப்போ என்னடா பண்ணுறீங்கன்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இப்போ இந்த சதி வேலைகள் தமிழ்நாட்டிலையும் துவங்கி இருக்குது. இப்போ 75 லட்சம் பேர்னாலும் தூக்கிடுவாங்கன்றது இப்போ லிஸ்ட்டில் பார்த்தாலே தெரியுது.
ஓ! இது திமுகவுக்கு வைக்கப்பட்ட செக்கு எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லப்படுது சார். பட் அப்படிதான் பார்க்கணுமா?
எல்லா ஆளுங்கட்சிக்கும், பாரதிய ஜனதா அல்லாத எல்லா கட்சிக்கும் அவர்களுடைய வாக்கு வங்கியை காலி செய்வது தான் அவர்களோட திட்டம். திமுக மட்டும் இல்லை, கேரளா எடுத்தால் காங்கிரஸ் கம்யூனிஸ்ட்டு, அங்கே எடுத்தால் திரிணாமுல் காங்கிரஸ், இன்னொரு ஸ்டேட்டில் எடுத்தீங்க அப்படின்னா பிஜு ஜனதா தளம், இன்னொரு ஸ்டேட்டில் எடுத்தீங்க அப்படின்னா ராஷ்ட்ரிய ஜனதா தளம். இப்படி எல்லா ஸ்டேட்லேயும் எல்லாரும் யாருக்கு வாக்களிப்பாங்க, நம்மளுக்கு எதிராக வாக்களிக்கக்கூடிய அந்த கூட்டத்தை அப்படியே காலி பண்ணுறது தான் அந்த எஸ்ஐஆர் அப்படின்றது தான் எதிர்கட்சிகளுடைய கருத்தாக இருக்குது.
ஓகே. சார், இப்போ 70, 80 லட்சம் பேர் இப்படி நீக்கிட்டாங்க அப்படின்னா, அப்ப மீண்டும் அவர்கள வந்து சேர்க்கக்கூடிய ஒரு பணிகளும் 1 மாத காலம் குடுத்திருக்காங்க. ஃபார்ம் 6 குடுத்து மீண்டும் நீங்க சேருவதற்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்லி. பட் ஆனா அது எந்த அளவுக்கு எல்லாருடைய மனுக்களும் ஏற்கப்படுமா அப்படிங்கிற பல கேள்விகளும் இருக்கு. இந்த எஸ்ஐஆர் பிராக்டிஸ் நடந்த ஒரு மாதத்துல திராவிட முன்னேற்ற கழகம் களத்துல இருந்தாங்க. ஃபீல்டு ஒர்க் சரிவர தான் பண்ணாங்கங்கிற ஒரு டாக் இருக்கு. அது மீறியும் வந்து இந்த மாதிரியான ஒரு சில அலட்சியங்கள் பரவலான எல்லா
இல்லை, பையன் நல்லா தான் படித்தான், நல்லா தான் பரீட்சை எழுதியிருக்கான், கரெக்ட் டயத்துக்கு பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டான், பரீட்சை எழுதிட்டான், பேப்பர் 10 பேப்பர் எழுதி கொடுத்தான், திருத்துற வாத்தியாரை பொறுத்தானே இருக்குது.
ம்.
எல்லாத்தையும் சுழிச்சு விட்டு 1 0ன்னு போட்டால் என்ன மார்க் கம்மியாக? வாத்தியார் தானே மார்க் போடுவார்.
ஓகே.
பையன் படித்து நல்லா படிச்சிருக்கான், நல்லா பரீட்சை எழுதிருக்கான், கரெக்ட் டைம் எக்ஸாம் ஹாலுக்கு போயிட்டான், எக்ஸ்ட்ரா சீட்டு மட்டும் 10 சீட்டு வாங்கி எழுதுனான்றதெல்லாம் உண்மைதான். ஆனால் மார்க்கு மற்ற வாத்தியார் இப்போ பேப்பரை கிழிச்சு போட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க?
ம், ம்.
ஸோ அந்த மாதிரி அதை தானே பார்க்கணும்.
ம்.
திமுக வேலை செஞ்சா வேலை செய்யலையான்றதை தாண்டி யார் மார்க் போடுறாங்க, யார் ஃபைனல் பண்ணுறாங்களோ அவங்க கையில் தானே எல்லாமே இருக்குது.
ம்.
ஸோ அவங்க அதை உதாசீனப்படுத்தி தூக்கி போடணும், போட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
இதுல கூடுதலா இன்னொரு சிக்கலும் வந்திருக்குன்னு சொல்றாங்க சார். நீங்க வெஸ்ட் பெங்கால்ல மேற்கோள் காட்டுனதுனால 58 லட்சம் பேர் நீக்கி பட்டியல் வெளியிடப்பட்டது. ஆனா இடம்பெற்றவர்கள்லேயே கூட 1,36,00,000 பேருக்கு நோட்டீஸும் வழங்கப்பட்டிருக்கு. உங்களுடைய தகவல் வந்து மிஸ்மேட்சா இருக்கு. 2002னுடைய SIR கொடுத்த தகவல்கள் அப்படின்னு சொல்லி இடம்பெற்றவங்களுக்கே மீண்டும் நோட்டீஸ் கொடுத்து வந்து விளக்கம் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
இது விடுற மாதிரி இல்லையே சார். புது புது சிக்கல்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு.
ஆமாம், சிக்கல் கொடுத்துட்டே தான் இருப்பாங்கக்கா. அவங்க நினச்சது நடக்கும் வரை சிக்கல் கொடுத்துட்டே தான் இருப்பாங்க.
ஓகே.
பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக செயல்படுபவர்கள் அழியும் வரை அவர் விட மாட்டாங்க.
ம். ம், ம், ம்.
ஸோ அதுதான் அவர்களுடைய நோக்கம், அதுதான் அவர்கள் செய்து கொண்டிருக்காங்க.
இதுல இன்னொரு அஜெண்டாவும் இருக்கு. இதுல வந்து வெறுமனே வாக்காளர்களை நீக்கிறதுக்கு மட்டும் இல்ல. இதுல வந்து என்ஆர்சியை வந்து இதுல புகுத்திட்டாங்க. இப்ப நீங்க இந்த ஃபைனல் டிராஃப்ட்ல உங்க பேர் இடம் பெறல அப்படின்னா, அடுத்து என்ஆர்சியை போல தான் நீங்க வந்து ட்ரீட் பண்ணப்படுவீங்க. ரேஷன் கார்டு கட் ஆகும். அடுத்து ஒண்ணு ஒண்ணா உங்களுடைய சலுகைகள் கட் ஆகும். அடுத்து அகதிகள் முகாம் தான்ன்ற அளவுக்கு பேசுறாங்கல்ல. இதெல்லாம் மிகைப்படுத்தப்பட்டதா இல்ல உண்மையானதா?
இல்லை, இருக்குது, வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது. சொந்த நாட்டிலே கூட நீங்கள் அகதியாக நீங்களாம் போட்டிங்களா இல்லையா?
கொடுத்துருக்கு சார்.
கொடுத்துருக்கீங்க, வரணும்ல, கொடுத்துருக்கு.
நீங்க சொன்னதுதான். டீச்சர் ஒழுங்கா பார்க்கணும்.
நம்மளே உட்காந்துருக்கோம், வாடகை வீடு எடுத்து இங்கே தான் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து பரம்பரையாக இருந்துக்கிட்டு இருக்கோம். திரும்பி நம்மளை கொண்டு அகதி முகாம் அடைச்சிட்டாங்கன்னு என்ன பண்ணுவீங்க? போய் இருந்தால் அதுக்கான வாய்ப்பு இருக்குது, பார்க்கலாம்.
ம். ம், ம், ம். அந்த அபாயம் இருக்குன்றீங்களா சார்? ம்.
பாஜக ஆட்சி இருக்கும் வரை பல அபாயங்களை நீங்கள் சந்தித்தான்.
ம். ஆனால் சுத்தப்படுத்தப்படக்கூடிய பணி தான். அப்ப எத்தனை காலம் தான் இன்னும் டெத்து ஆனவங்களுடைய ஓட்டர் லிஸ்ட் அப்படியே இருக்கணும்.
டெத்து ஓட்டர் லிஸ்ட் எடுக்கிறது யார் வேணான்னு சொன்னா? செத்தவனை ஓட்டு போட வைன்னு எவனும் சொல்லலை.
ம்.
செத்தவனுக்கு ஓட்டு போடுறதுக்கு ஓட்டு உரிமையை கொடுன்னு எவனும் கேட்கல. இருக்கவன்லாம் கேன கூவையா? ஸோ அது உயிரோட இருக்கிறவனே தூக்குறீங்களாடா, இந்த நாட்டில் பிறந்தவனே இல்லைன்றீங்களான்றதான கேள்வி. செத்தவன் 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 கையில் வெத்தலைப்பா கொடுத்தான்னா நீ வந்து அவனை போட்டு இது பண்ணா நம்ம யாருக்கு என்ன? செத்தவன் இத்தனை பேரை எத்தனை 70 லட்சம் பேராக செத்து போயிட்டான் தமிழ்நாட்டில் 5 வருஷத்துல. அப்புறம் எப்படி 7 லட்சம் பேர் செத்தாலே பெருசு.
ம். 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 சார், நீங்க பீகாருக்கு இருந்தவங்க. உங்களுக்கு நல்லாவே செய்தி தெரியும். பிரசாந்த் கிஷோருக்கே 2 ஓட்டர் ஐடி இருக்குன்னு சொல்லி வந்துச்சா இல்லையா சார்?
அதைத்தான் சொல்கிறேன்.
ம். அப்ப அந்த மாதிரிலாம் இப்ப களை எடுக்கப்படணும்ல சார்.
அது நீ அதெல்லாம் எடுக்கணும்.
டபுள் என்ட்ரி இருக்கு, மல்டிபிள் என்ட்ரி இருக்கு.
ஆமாம், அதெல்லாம் எடுக்க தான் செய்யணும்.
ம். இப்ப ராகுல் காந்தியே மகாதேவபுராவில் சொன்னாரு. இங்க இருந்து சக்குன் ராண்டின்ற ஒரு பெண்மணி பல மாநிலங்கள்ல வச்சிருக்கு. உத்தரப்பிரதேச வச்சிருக்கு, ராஜஸ்தான்ல வச்சிருக்கு, கர்நாடகால வச்சிருக்கு. எப்படி இது எத்தனை இடங்கள்ல எப்படி வந்து இடம் பெற முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டார்ல சார். அப்ப அதெல்லாம் களை எடுக்கிறது தான் எஸ்ஐஆர்.
ஆமாம், அதெல்லாம் எடுக்கணும். அது எடுங்க அக்கா.
ம்.
70 லட்சம் பேரை நுழைஞ்சு வந்துட்டான், 1 கோடி பேரை போயிட்டான்றது தானே கேள்வியாக இருக்குது. டபுள் என்ட்ரி ட்ரிபிள் என்ட்ரி செத்தவன் எடுக்கிற பற்றி யார் கேட்குறா? யாருமே கேட்க மாட்டாங்க. அவனை லூசா, ஏன்டா செத்தவன் ஓட்டை எடுத்த அப்படின்னு கேட்குறது.
ம்.
நீங்கள் அது அதன் பேரில், செத்தவன் பேரில் இது எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நம்ப.
இப்ப தமிழ்நாட்டில் ஒரு மாஸ் எக்ஸ்க்ளூஷன் நடக்கும் பொழுது, நீங்க உங்களுடைய கருத்தின்படி, பொதுவான பலருடைய கருத்தின்படி திமுகவுக்கு பெரிய ஒரு அஃபெக்ட் ஆகக்கூடிய சான்சஸ் இருக்குன்றாங்க. ஸோ டிஎம்கே நெக்ஸ்ட் ஃபர்தரா என்ன செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, இதாவது டிஎம்கேக்கு தான் பாதிக்கும், அப்புறம் தமாகாவுக்கா பாதிக்கும்? ஜிகே வாசனுக்கு பெரிய பாதிப்பு, 70 லட்சம் பேர் எடுத்துட்டாங்க.
ம்.
எந்த கட்சி பவர்ஃபுல்லாக இருக்கோ, எந்த கட்சி அடுத்த டைம் ஜெயிக்குமோ, எந்த கட்சி பாஜக கடுமையாக எதிர்க்குதோ, பாஜகவுக்கு எதிரான நிலை கொண்ட கட்சிகளில் உள்ள வாக்காளர்களை தூக்குறதுக்காக தான் அவங்க இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஆனால் அவங்க ஆதரவு வாக்காளர் தூக்குறதுக்கும் இல்லை இத்து போன கட்சியை சேர்ந்த எவனையா தூக்குறதுக்காகவும் எஸ்ஐஆர் போட்டு வச்சுட்ருக்காங்க. ஸோ அதனால் எல்லாமே வந்து ஆளுங்கட்சிக்கு எதிராகவும் திமுகவுக்கு எதிராகவும் தான் இங்கே இருக்கும். கேரளாவில் போனீங்கன்னா ஆளுங்கட்சியான கம்யூனிஸ்டுகளுக்கு எதிராக இருக்கும். இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா திரிணாமுல் காங்கிரஸுக்கு எதிராக இருக்கும். எது ஆளுங்கட்சி அதை எதிராக கொண்டு வர்றது தான் இந்த இது.
ம். ஸோ சர்வேவுக்கு என்ன சார் பண்ணணும்? டிஎம்கே இப்போ அவங்களுடைய ஓட்டர்ஸ்லாம் வந்து கணிசமா ஒரு தொகுதியில 15 முதல் 20,000 ஓட்டுகள் வரை பறிபோகக்கூடும். இது வை பெரியசாமி போன்றவர்கள்லாம் ஒரு நவம்பர் லாஸ்ட் வீக்லேயே சொன்னாங்க, இந்த மாதிரி எஸ்ஆர் இங்க எடுத்துலாம் முடிச்சுட்டாங்க, ஒரு 25,000 பேரை வந்து ஷிஃப்டட் ஓட்ஸ்ன்னு சொல்லி இப்போ முடிச்சுட்டாங்க, ஆனா இருக்கிறாங்க அவங்க அப்படின்னு சொல்லி பொதுவெளியிலேயே ஒரு விமர்சனம் வச்சாரு. கலெக்டர் மீதே அவர் வந்து விமர்சனம்லாம் வச்சிருந்தார். இப்போ இந்த அபாயம் இருக்கு. எப்படி அதை சர்வே பண்ணணும்? டிஎம்கே என்ன பண்ணணும் ஃபர்தரா?
பிஜேபி ஆட்சியை விட்டு தூக்கணும், அதை தவிர டிஎம்கே ஒன்றும் பண்ண முடியாது.
அதுக்கு மக்களுடைய அதிகாரம் வேணும்ல சார், ஓட்டு அதிகாரம்.
மத்தியில் அதான் அதை தான் அவன் பறிச்சிட்டான்ல, பறித்தா அதை வச்சு அவன் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பான். அடுத்த ரவுண்டு இன்னும் இப்போ 170 80 ஜெயிச்சாங்கல்ல, அடுத்த ரவுண்ட்லாம் 400 ஜெயிப்பாங்க, 380 அந்த ரேஞ்சில் 380 ஜெயிக்கிற வாய்ப்பு இருக்குது பிஜேபி அடுத்த எம்பி எலெக்ஷனில்.
ஓ! 400 ஜெயிப்பாங்களா சார்? ஓஹோ! கூட்டணியோட சேர்த்தா இல்ல பிஜேபி மட்டுமா?
அதெல்லாம் கூட்டணிலாம் கணக்கு கிடையாது. அதான் இது இருக்குல்ல, இப்போ எலெக்ஷன் கமிஷனோட கூட்டணி சேர்ந்துட்டாங்கன்னா வேறு யாருமே தேவையில்லை, அதை வச்சு அடிச்சுருவாங்க. அதுக்கான பிளான் தான் இப்போ போயிட்டுருக்கு.
ம்.
மாநிலங்களையும் பிடிங்கிட்டு மத்தியில் அவங்க ஆட்சி.
இந்த இப்போ அந்த 2002க்கான காலத்துல கேட்டிருக்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டினுடைய தேர்தல் ஆணையர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, பரவாயில்ல உங்களுக்கு வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியல அப்படின்னா மேலே உள்ள காலத்தை மட்டும் தெளிவாக ஃபில்அப் பண்ணி கொடுத்துருங்க, போதுமானது அப்படிலாம் சொன்னாங்க. பட் ஆனால் வெஸ்ட் பெங்காலில் வேற மாதிரி இருக்கு. கீழே கொடுத்துருக்காங்க இன்ஃபர்மேஷன் மிஸ்மேட்ச் ஆயிருக்குன்னு சொல்லி நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க 1.5 கோடி பேருக்கு. ஆனால் இங்கே
இல்லை, அதான் அங்கே ஊடுருவல் இருக்குது, இல்லைன்னு சொல்லுங்க.
வெஸ்ட் பெங்கால்ல இருக்கா சார்?
வெஸ்ட் பெங்காலில் இருக்குது. வெஸ்ட் பெங்கால் தமிழ்நாடு வேறு, அது பக்கத்தில் வந்து பங்களாதேஷ் பார்டரு, அங்கேருந்து வேலி வழியாக குதிச்சு ஓடி வந்துடுவாங்க.
ஓ! ம். ம்.
ஸோ அங்கே பிரச்சனை இருக்குது.
ம்.
இங்கே தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனை இருக்குன்னு தான் தெரியல.
ம்.
அதனால் தமிழ்நாடு கொஞ்சம் பரவாயில்லாமையாக இருக்கும்.
ம்.
ஏன்னா இங்கே வந்து பிறருடைய ஊடுருவல் கம்மி, அங்கே வந்து அந்நிய நாட்டோட ஊடுருவல் இருக்குது அப்படின்றதுல மாற்று கருத்து கிடையாது. ஸோ அதனால் அங்கே டைட்டாக இருக்கும்.
ஓ! வெஸ்ட் பெங்காலுக்கு தேவைன்னு சொல்றீங்களா?
ஆமாம், நிச்சயமாக தேவைதான்.
இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். ஓ!
அது வந்து நியாயமாக நடக்கணும்,
ம்.
கொடூரமாக நடக்கக்கூடாது.
இப்போ கொடூரமா நடக்குதுன்றீங்களா சார்?
ஆமாம், அப்படி தானே சொல்கிறாங்க அவங்க. 1.5 கோடி பேருன்றது 1.5 கோடி பேராக உள்ளே பூந்து வந்துட்டாங்கன்னா நீங்கள் என்னடா பண்ணீங்கன்னு கேள்வி இருக்குல்ல. ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு 1.5 கோடி பேர் உள்ளே வரா அப்படின்னா அப்போ நீ என்ன மத்திய அரசு உங்கள் கையில் தானே 14 வருஷமாக இருக்கு, 12 வருஷமாக இருக்குது, அப்போ நீங்கள் என்ன பிடுங்கிட்டு இருந்தீங்கன்னு கேட்பாங்கல்ல.
ம், ம்.
ஸோ அதில் தான் சிக்கல் இருக்கே தவிர மித்ததில் சிக்கல்.
ம். இறுதியான கேள்வி சார். இப்போ சுப்ரீம் கோர்ட் இதை எப்படி பார்க்கும்? இந்த மாதத்தோடு வந்து ஹியரிங் வந்து முடித்து வைக்கப்படும். புதிதாக எந்த மனுவும் எடுத்துக்கொள்ளப்படாது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ ஒவ்வொரு மாநிலத்திலும் பட்டியல்கள் வெளியாகும் பொழுது அதில் இருக்கக்கூடிய பிழைகள் எல்லாம் வந்து கண்டெடுக்கப்படும். அவைகள் எல்லாம் வந்து நிச்சயமாக சுட்டிக்காட்டப்பட்டு இருக்கும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு. சுப்ரீம் கோர்ட் ஜனவரி இறுதியில நாங்க கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அநேகமாக அந்த ஃபைனல் டிராஃப்ட் ரோல் வந்து பிப்ரவரியில தான் வந்து வெளியிடுறாங்க. அதற்கு முன்னதாகவே இவங்க வெளியிடுறதா சொல்றாங்க. சுப்ரீம் கோர்ட்ல நம்ம என்ன எதிர்பார்க்கலாம் சார்?
சுப்ரீம் கோர்ட் என்ன சுப்ரீம் கோர்ட்டில் என்ன நீதி எதிர்பார்த்தா கேஸுக்கு போகிறோம். அது நீதி கிடைக்குமான்றது அவர் நீதிபதிகள் கையில் தான் இருக்குது. அவங்க என்ன தீர்ப்பு சொல்கிறாங்களோ அதை வச்சு தான் சொல்ல முடியும். நம்மளாம் எப்படி சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி தான்.
ம், ம், ம்.
அவர்கள் எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் இந்திய மக்களுக்கு தெரியும். இப்போ எப்படி போயிட்டுருக்கு நீதிமன்றங்கள் அப்படின்றது மக்களுக்கு தெரியும் நல்லா. ஸோ அதன்படி வருதா இல்லை வேறு தீர்ப்புகள் வருமா மாறி வருமான்றது பொறுத்திருந்து.
பீகார்லேயே மாஸ் எக்ஸ்க்ளூஷன் நடந்துச்சு. பல ஆதாரங்கள் நீதி அரசர்கள் முன்னால் சமர்ப்பிக்கப்பட்டது. ஆனாலும் பீகாரினுடைய எலெக்ஷனும் முடிஞ்சு போச்சு. அது எல்லா ரிசல்ட்டும் அறிவிச்சாச்சு. 2 மாசம் ஆகிப்போச்சு. ஆனாலும் எந்த ஒரு ஃபைனல் வெர்டிக்டும் வழங்கப்படலை பீகாரினுடைய வழக்குல.
அதுதான் அவ்வளோதான், அது அப்படியே போயிட்டுருக்கு.
தமிழ்நாடோட வழக்கம் அப்படிதானே சார்?
எல்லாமே அப்படி தான். தமிழ்நாடு அப்படின்னா ஸ்பெஷலாக பீகார் மாதிரி தான் தமிழ்நாடு, தமிழ்நாடு மாதிரி தான் வெஸ்ட் பெங்கால், எல்லாமே ஒன்று தான்.
ம்.
இந்த மாநிலத்தில் என்ன நடக்குதோ அதான் அடுத்த மாநிலத்திலையும் நடக்கும்.
ம். ஓகே.
ஸோ அதனால் உச்சநீதிமன்றம் என்ன சொல்ல வருது அப்படின்றது, என்ன சொல்லுன்றது பொதுவாக விவரம் தெரிஞ்சவங்களுக்குலாம் தெரியும். தீர்ப்பு என்ன சொல்லுவாங்கன்னு அது நீதிபதிகள் கையில் தான் இருக்குது. இருந்தாலும் எந்த போக்கில் நீதிமன்றங்கள் போய் கொண்டிருக்கின்றன பொது இந்திய மக்களுக்கு தெரியும்.
ஓகே.
ஸோ அந்த வழியில் தான் இப்போ வரப்போகிற காலங்களும் இருக்கும்னு எதிர்பார்க்கலாம்.
நிச்சயமா சார். ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுடைய டிராஃப்ட் ரோல் வந்து இப்போ வெளியிட்டாங்க. அது சம்பந்தமாக பல கருத்துக்களை வந்து எங்கள் நேயர்களுக்கு ரொம்ப தெளிவாக பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.